பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே கிராம சபை கூட்டத்தில் சல சலப்பு, காவல் துறை தலையிட்டு முடித்து வைப்பு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் சிந்தலவாடி ஊராட்சியில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை நடந்தது. கூட்டத்தில் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில் கூறாமல் தலைவர் மலுப்பல். இதை கண்டித்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூட்டத்தில் சல சல சலப்பு ஏற்பட்டது. உடனே லாலப்பேட்டை காவல் ஆய்வாளர் தலையிட்டு பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், ஊராட்சி சட்ட விதிகளை கிராம ஊராட்சி நிர்வாகம் பின்பற்ற வேண்டும், கிராம சபை கூட்டம் சுழற்சி முறையில் நடைபெறாத ஊர்களின் நடத்த வேண்டும் என்று சமாதானம் செய்து பிரச்சனையை முடித்து வைத்தார்.
கிராம சபை கூட்டங்கள் எல்லாத்தோட கருத்துக்களை கேட்கணும். எல்லா வார்டுல வருவாங்க. அவங்கவுங்க கருத்துக்களை வந்து ம- உரிய அந்த கிராம சபையில வந்து ஒ- எடுத்து உரைக்கணும். அது வந்து மக்களுக்காக பயன் போய் சென்று செல்லணும்னு தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து ஒரு திருட்டுத்தனமாவோ ஒரு ராணுவ ரகசியம் போல செயல்படுறது வந்து நி- நியாயங்களா?
சரி, ஓகே. அத இப்போ இவங்க சொல்ற விஷயங்கள், உங்களுக்கு இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் அவங்களோட இதுக்கு வந்து கொண்டுட்டு போயாச்சு. மீண்டும் வந்து நீங்க அதுல என்னென்ன செய்யக்கூடிய சொல்லி சொல்லியிருக்கு. இப்போ நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட நான் தெரியப்படுத்தியிருக்கோம். இது சம்பந்தமா எங்க காவல்துறை சார்பா இந்த மாதிரி இருக்கு அப்படின்றது நாங்க எங்க உளவுத்துறை மூலியமாவும் சொல்ல சொல்லி சொல்ல சொல்றோம். மீண்டும் என்னென்ன பண்ண முடியுமோ அதை சம்பந்தப்பட்ட துறைக்கும் நம்ம சொல்லி இது பண்ண சொல்றோம்.
அது இல்லாமல் இன்னொரு கோரிக்கை சார், நூறு நாள் வேலையை வந்து நூறு நாள் வேலைக்கு வந்து நீங்க வந்தா அந்த கூட்டத்துக்கு வந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வராங்க.
சரிங்களா? ம், சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ
இந்த கூட்டத்துக்கு வந்தாதான் உங்களுக்கு வேலை போடுவேன். இல்ல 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 நான் சொல்றது கேளுங்க சார்.
நில்லுமா நில்லுங்கம்மா நில்லுங்கம்மா, சொல்லி முடிச்சு சொல்லி முடியும்.
அவங்க சொல்ல முடியாத சில விஷயங்களை வந்து மக்கள் என்கிட்ட சொல்லுவாங்க.